தமிழகம் முழுவதும் ஆதார விலை திட்டத்தின் கீழ் கொப்பரை கொள்முதல் செய்யப்படுகிறது. மத்திய அரசின் ஆதார விலை திட்டத்தின் கீழ் ஒரு கிலோ கொப்பரை நூற்றி பதினோரு ரூபாய் அறுபது காசுக்கு கொள்முதல் செய்யப்படுகிறது. கொப்பரை விலையை நிர்ணயம் செய்வதற்காக பொள்ளாச்சி கொப்பரை களங்களில் கொப்பரை விலை நிர்ணய ஆணையத்தின் சேர்மன் விஜய் பால் சர்மா மற்றும் கமிஷன் உறுப்பினர் நவீன் எஸ் சிங் ஆய்வு செய்தனர். பொள்ளாச்சி அருகே ஜக்கார்பாளையம் விநாயகா தென்னை உற்பத்தியாளர் நிறுவன கொப்பரை களத்தை பார்வையிட்ட அதிகாரிகள் கொப்பரை உற்பத்திக்கான செலவு மற்றும் தேங்காய் உற்பத்திக்கான செலவுகள் குறித்து கேட்டறிந்தனர். சோலார் வாயிலாக கொப்பரை உற்பத்தி செய்வது குறித்தும் சிறு விவசாயிகள் கொப்பரை உற்பத்தி செய்ய முடியுமா என்ற விவரங்களை தென்னை விவசாயிகளிடம் கேட்டறிந்தனர். இதில் தமிழ்நாடு தென்னை உற்பத்தியாளர் நிறுவனங்களின் நட்பமைப்பு தலைவர் சக்திவேல் மற்றும் பல்வேறு நிறுவனங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள் பங்கேற்றனர். விவசாயிகள் கூறுகையில், சிறு விவசாயிகள் எண்பது சதவிகிதம் பேர் வியாபாரிகளை நம்பித்தான் உள்ளனர். அவர்களுக்கு என தனி களம் வசதி இல்லை. கொப்பரை உற்பத்தி செய்ய இயலாது என்பதால் அவர்களிடமே ஒப்படைக்கின்றனர். இதனால் தென்னை விவசாயிகளுக்கு முழு பலன் கிடைப்பதில்லை என்றனர். தமிழ்நாடு தென்னை உற்பத்தியாளர் நிறுவனங்களின் நட்பமைப்பு இணை செயலாளர் பத்மநாபன் கூறுகையில், தென்னை சாகுபடி, உற்பத்தி, கூலி, உரம் செலவுகள் உள்ளிட்ட காரணங்களினால் ஒரு கிலோ கொப்பரைக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் இருபது காசு நிர்ணயித்தால் மட்டுமே கட்டுப்படியாகும். தேங்காய் ஒரு டன் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கொள்முதல் செய்தால்தான் விவசாயிகள் பயன்பெற முடியும். இதுகுறித்து விலை நிர்ணய கமிஷனிடம் மனு கொடுத்துள்ளோம் என்றார்.